ஏங்க ஆத்துக்காரரு எங்க மாறு பொழுது வந்துருச்சு, இன்னும் ஆத்துல வந்து ஒரு வேலையும் நடக்காம இருக்கு.
ஏண்டி தாரா,
ஏங்கடா ஏண்டி ஜானகி, ஏண்டி அம்மா நன்னா தூங்குற பாருங்க, சாப்பிட்டு நன்னா தூங்குறதே தான்.
அவளை போய் கூட்டா, போய் கூட்டா, கூட்டா அவளை, கூட்டா அவளை. ஓ, என்ன பண்ணி தொலைக்கிறது?
அது ஆளை கூட்டு வந்திருக்கீங்க.
நோனி மாடு தீனி கடை வச்சுக்கிட்டு அவளை நான் கிடக்குறேன். அடிக்கிறான்.
அம்மா ஏண்டி மாறு பொழுது வந்துருச்சு, ஆத்துல இருந்து வேலை செய்யல.
முத்தம் தெளிக்கலானே ஆண்டவனே, முத்தம் தெளிக்கலானே, முத்தம் தெளிக்கலானே, முத்தடியால் கோலம் விட்டு
ஏண்டி
ஆ, இந்த மாதிரி குத்தலாம்.
சாணம் போட தெரியல உனக்கு, அவளை கூட்டு வரலாமா?
யா பொம்மையாட்டி போட்டு அடிக்கிறாங்க.
இல்ல ஒரு குடும்பத்தை பொம்பளைக்கு சாணம் கூட போட தெரியல பாருங்க.
என்ன வேகமா கூப்பிடுற?
ஏய் ஒழுங்கா சாணம் போடுறாங்க.
அந்த பூமியால் மன்னவன் எங்க அப்பாவுக்கு நான் புத்தரியாகவே நான் பூவையால்
ஏய்
நான் பூவையால் நான் வீதி வாசல் வாசல் சாணமும் தெளித்து நான் பெருக்கிடலானே.
ஏண்டா ஒரு பொம்பளைக்கு கூட்ட தெரியலன்னா கூட்ட தெரியல ஏண்டா அவர் கூட்ட தெரியுதா?
நாராயணா கோவிந்தா
கூட்ட தெரியாதல.
போடு தேவடியா போய். உன் பொண்டாட்டி என்ன போட்டாடி ஏன்டா தேவடியா பையா?
ஏ சுப்பு,
அவன் சப்பு
ஏண்டா தொடப்பு தாடி வாங்கின நாயே?
நீ தான் வாங்கின என்னால அடிக்காதடா உன் பொண்டாட்டி. ஐயரு டம்படா, ஐயரு டம்படா.
ஏறா இந்த உலக்க உலக்க எடுத்துக்கிறேன். ஆமா,
நாடகம் எங்கிருந்து பாத்தீங்களா?
மணி ஒன்பதுக்கு இருக்குது. போடு.
இது அண்ணாமலை வயசு இருக்க மாட்டேங்கிறப்ப.
அவளை வேகமா போறேன்னா அவனை இப்படி தொட்டு இப்படி பாக்குறான். வேகமா அடிச்சாதாண்டி அவன். இவன் என்னடா
தேவடியா பையா.
மாது எந்த திருவிழியாசமோ மங்கையாலும் நான் என்ன செய்வேன்?
இந்த உலக்க வச்சு
சோதனையோ இது உந்தனுக்கு கோவிந்தா, நான் மாது நெல்லு வேளானே,
இந்த மாதிரி குத்துனா எப்ப வந்து ஏழை ஆகுறது?
நான் மாது நெல்லு.
ஏண்டி குத்துக்காரி, ஏண்டி குத்துக்காரியா, ஏண்டி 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 இப்படி உட்காந்துருக்க?
லைன்ல ஓட்டிக்காதீங்க.
நெல்லு குத்த தெரியாத தெரியாத அந்த நீலிக்குத்தான் பழம் கொடுத்து. ஏங்க இது என்ன இப்படி சும்மா வந்த பணம் ஐயா?
இல்லையே.
எங்க அப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு கொடுத்தாங்க.
ஆ ஆமா
அதை இந்த பணத்தை எல்லாத்தையும் அந்த வேலைக்காரிகிட்ட கொடுத்தாங்களே.
ஆமா
என் சொத்தை எல்லாம் பறி கொடுத்த ஐயா, பறி கொடுத்த ஐயா சோம்பேறி பறி கொடுத்த
ஏயா புடுங்குது?
அவளுக்கு நெல்லு குத்த தெரியாத தெரியாத இந்த நீலிக்கு தான் நீங்க பணம் ஒரு நெல்லு குத்தி இன்னும் என்னைக்கு குத்தி தனித்தனியா போடச்சு என்னைக்கு நமக்கு சாப்பாடு ஆக்கி போடுவாளோ?
ஆ
நவரு நவரு எடுத்து நவரு
ஏ ஒழுங்கா குத்துடி.
அதுல எல்லாம் இருக்குது என்ன வெத்தலை பாக்கு கற்பூரம் எல்லாம் இருக்குது விடு.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
கல்புரம்.
ஆ
எலுமிச்சை பழமெல்லாம் நிறைய இருக்குது.
ஆமா சரி, ரொம்ப நல்லது.
ஆ தள்ளி வேகமா கை மேல போட்டு போறாடி.
ஆ அதேதான், இந்த மூணு மாசம் ஆள் தான் இருக்குது ஆவணி வரைக்கும்.
ஆமா
இவன் நல்லா குத்துறாங்க.
ஆ அது மாதிரி தான் உனக்கு கூட்டணும்.
ஆ இல்ல அந்த துண்டு பார்த்து குத்து சொல்லு பாப்பா.
ஆ அருமை.
ஐயோ கால்ல போட்டாயோ, கால்ல போட்டாலே கால்ல
கால்ல போட்டது என் கால்ல போட்டாலே
விடாத விடாதா.
கால்ல போட்டா போட்டது ஏன் பக்கம் அவ கால்ல போட்டான்.
ஆமா போ, அதை அடக்கிறியா நீ?
யார செப்பனா அம்மா.
இது விட்டு எப்படிங்கிறான் பாரு. எப்படியா பையா?
அங்கால்தா வீடு அரிசி வேறு கன்னியாலும் நான் கூழைத்தேன். நான் கன்னியாலும்
இது என்ன மாடு தொட்டியா? இல்ல அது என்ன மாடு தொட்டியா?
இல்ல அவளுக்கு எம்மா துணிச்சல் இருந்தா
போடுறியா அவள போடு, அவள போடுறியா? அவள போடு.
ஏடா தேவடா பையா,
எங்க அக்காவுக்கு முறப்புறாங்க.
நெல்லி குத்த தெரியாதடா ஐசா தோச்சிக்கிட்டு நீ தான் வாங்கின தேவடியா பையா.
ஏன்டா முறத்தாடி வாங்கினா நாயுடா?
போய் வா.
என்னது அப்படி அடிக்கிறவாங்க?
மாலி ஒண்ணு போடு.
ஆ ஆ என்னதான் அது அடிக்காது, அதுக்கு தெரியும் வேற.
மொனப்படி ஆத்துக்காரர
அண்ணாமலை அண்ணாமலை முறத்தாடி வாங்க நல்லதான்.
ஓய்
வீண் வார்த்தைலாம் பேச வேண்டாம்.
எதுக்குடா அந்த மாதிரி அடிச்ச?
நல்லதுதான் சாமி பேரு.
அகிலேஸ்வரர் தெரிவித்த பிரகாரம் ஒரு
ஆ
நான் திருப்பதி போறாரு
தெற்பையை கொய்து அழகான
ஆ
என்னால அடிக்காத.
குழந்தையை ஏற்பாடு விற்பனை செய்யுங்க.
ஆ அதான் பாரு
அவர்கிட்ட வேலை வாங்குற பிறகு
ஆ
தூங்கிட்டு
ஜானகி அம்மா, தினந்தோறும் அதிகாரி சொல்ற தண்ணி எடுத்து வரேன். நீ வீட்டுல இந்த குழந்தைய தூங்க வச்சுட்டு இருக்கிற, நான் நதிக்கரை சென்று ஜலம் எடுத்து வருகிறேன்.
போய் குளிக்கிறேன் தண்ணி நீ வா.
இல்லம்மா, நான் போய் வரேம்மா.
வேணாம்மா, எவ்வளவு கஷ்டப்பட்டு என் காத்துல இன்னைக்கு ரெஸ்ட் மட்டும் தான், குழந்தை மட்டும் ஆறாட்டி சீராட்டி தூங்க வைக்கிற வேலை மட்டும்தான்.
அருமை
எங்க ஆத்துக்காரி போயிட்டு வருவா, நீ வச்சுக்கிட்டு தூங்க போ போ.
ஆமாண்டி, அதான்
அருமை.
நித்திரையாகி சத்திய ஜானகி நித்திரையாகி
இங்கே கொடுக்குறது ஒன்னிட்டே கொடுக்குறோம். அவர் கட்டிட்டு போகிற துணி நாராயண். வா அப்புறம்.
நித்திரையாகி நான் மெத்த பஞ்சலை மீது
அது கேட்கல.
உத்தமி ஜானகி மெத்தவே
தண்ணி ஜலம் எடுக்க மாது நானும் வழிநாடாந்தேன். மந்திரியாரே, மண்டலேஸ்வரர் தெரிவித்த பிரகாரம் அதாவது குழந்தைய அவரிடத்துல அதாவது ஆராட்டி சீராட்டி தூங்க வச்சு வச்சிருமா, நான் நதிக்கரை சென்று வருதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏம்மா உண்மைதான். ரைட் ரைட்.
இப்ப அவ தூங்கிட்டு இருப்பா, குழந்தையும் தூங்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா.
என்னுடைய குழந்தைய நானே கழுத்தை நெரிச்சு கொண்டுட்டு அவ மேல பழி.
ஏன் நான் வாசல்ல படுத்திருக்கிறேன், இந்த வாசல்ல படுத்திருக்கிறேன்.
ஐயோ இங்க வெளியே இருங்க, வந்துடுறேன் வந்துடுறேன்.
குடத்தை எங்கடி, குடை எங்கடி?
யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆ ஆமா, அங்க அங்க போய் குடத்தை
அது நாய் பண்ண ஆ வந்துருச்சு பாரு. ஏனி காணும் பாரு, ஏனி காணும் ஏனி காணும்.
தண்ணி தலைமெடுத்து மாது
குடமா
தையெல்லாம்
தலையில ஊத்தாத
என்னன்னு தெரியல சொல்லு
சீக்கிரம் கீழே கொட்டாது.
சொல்லு என்னன்னு தெரியலடா. குழந்தைய அவகிட்ட குட்டு வந்துட்டோம், உடம்பு எல்லாம் குளிர் தர வர மாதிரி இருக்குது, பால் நரி கட்டி.
பால் இல்லாது, பால் இல்லாது, வண்டி மாலை பால் இல்லாது.
இது சீக்கிரம் கொட்டாது. மேல ஐயா மேல ஊத்துறேன்னு போட்டு போய் சூத்துல ஊத்துறான்.
ஆத்துக்காரர
ஏன்டா உயிரை வாங்குறேன்?
ஆத்துக்காரர் ஆத்தா ஏய்
ஏண்டி ஏண்டி தாரா, ஒரே இடத்துல மாசு ஏறி மழை குப்புன்னு இப்படி கொட்டிடுச்சு.
நிறைய பெருவேல போயிருக்கு, நீ போட்ட வாட்டம்
புள்ளை வாங்க.
என்னன்னு தெரியல ஆத்துக்காரர. பால் நெறி கட்டிட்டு உடம்பெல்லாம் குளிர் தர வர மாதிரி தெரியும்.
ஐயோ வீங்கி வெடிச்சிட்டு போகுது.
ஐயோ ஆத்துக்காரரே, புள்ள பத்த ஆம்பளைய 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 என் புள்ளைய கொன்னுட்டாயோ, என் புள்ள போச்சு,
ஓ
ஐயோ புள்ளை கொண்டு
ஆடாடா.
என் புள்ள போச்சு சொல்லு,
விட்டான்.
ஓ நான் தரேன் நான் தரேன்
எனக்கு புள்ள வேணும்டா போ, எனக்கு புள்ள வேணும்.
புள்ளை கொண்டு
உனக்கு புள்ள நான் தரேன்.
புள்ளை கொண்டு புள்ளை கொண்டு விட்டாரா?
ஐயா நான் தடி பூண்டா
புள்ளை கொண்டு
உன் பொண்டாட்டி பொண்டாட்டிக்கு என்னை புதுன்னு சமைச்சா
என் குழந்தைய கொன்னுட்டாயோ,
ஐயா
புள்ளை கொண்டு விட்டான்.
எனக்கு புள்ள வேணும். ஏய் இந்த
ஓ நான் தரேன்.
யாருமே இங்க ஆள் இல்லையா?
நாட்டுல, இந்த காசி நாட்டுல யாருமே இல்லையா?
எப்படியா ஏமா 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 இரு. என்னங்க சண்டை, என்ன பிரச்சனை?
ஐயா, நம்ம நம்ம ஆத்துக்கு வேலைக்கு வந்தோம் ஜானகி.
நான் என்ன சொல்றேன்? சரி சரி ரைட்டு.
நான் பிரகாசபதி ஐயர் அவரு, நான் தான் தாரா.
ஆ ஆ
என் குழந்தை உயிரோட கொடுத்துட்டு போனோம். ஆறாட்டி சீராட்டி தூங்கி போயிடியம்மா, நான் நதிக்கரைக்கு போயிட்டு வரேன், ஜலம் எடுத்துட்டு வரேன்.
ஆ
உயிரோட கொடுத்துட்டு போன குழந்தை திரும்ப வந்து பார்த்தா
நாராயணா கோவிந்தா.
சரி வா. ஏமா ஏமா
இந்த நாட்டுல யாருமே கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
யாருமே கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
நான் கொல்லலம்மா குழந்தைய.
நான் என்ன தெரியுமா?
ஏய், அங்க என்ன நகரம் சொல்லியா?
ஆமா ஆமா போங்க.
போ சொல்லு.
என்ன சண்டை?
கேட்கறது
மகாராஜா இருக்கா, அங்க வாங்க.
வா.
மகாராஜா, இந்த கேஸ் விசாரிங்க.
யாரப்பா என்ன நடந்தது?
அங்க தெருவில் சண்டை நடக்குதுங்க.
யாரப்பா என்ன நடந்தது? என்ன சமாதானம்?
ஐயா ஐயா மரக்கார ஐயா வணக்கம்.
இல்ல அவர் பரிராஜா.
ஐயா, என் பேர் பிரகாஷ்மதி.
ஆமாங்க, எங்க ஆத்துக்கார பேர் பிரகாசபதி ஐயரு. எங்க ஆத்துக்கு வேலைக்கு வந்து ஜானகி, என் பேரு தாரா. என் குழந்தை உயிரோட கொடுத்துட்டு நதிக்கரைக்கு போனேன். போயிட்டு வந்து பார்த்தா செத்து கிடக்குது. ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க.
சைலன்ஸ். இந்தம்மா, இந்தம்மா.
நாராயணா கோவிந்தா.
அப்ப சொல்லு, சும்மா பேசு. ஐயா, என் பேர் பிரகாஷ்மதி, என் மனைவி தாரா.
ஐயர்.
ஆமாங்க, எங்க அவர் பேர் பிரகாசபதி ஐயரு, என் பேர் தாரா. எங்க ஆத்துக்கு வேலைக்கு வந்து ஜானகி, என் குழந்தை உயிரோட கொடுத்துட்டு போனேன். திரும்ப வந்து பார்த்தா செத்து கிடக்குது. இது ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க.
ஐயா, என் பேர் பிரகாஷ்மதி.
ஆமாங்க, எங்க ஆத்துக்கார பேர் பிரகாசபதி ஐயர் தான். என் பேர் தான் தாரா. எங்க வீட்டு வேலை செய்ய வந்த ஜானகி என் குழந்தை உயிரோட கொடுத்துட்டு கொலை கரைக்குது. தண்ணி எடுக்க போயிட்டு வந்து திரும்பி பார்க்கும்போது உயிரோட கொடுத்துட்டு போன குழந்தை இறந்து கிடக்குது.
ஐயா, என் பேர் பிரகாஷ்மதி.
ஐயர் திரும்பி.
ஆமா ஐயா, என் மனைவி தாரா.
ஆமா, என் பேர் தாரா தான். எங்க ஆத்துக்கார பிரகாசபதி ஐயர், எங்க வீட்டு வேலைக்கு வந்த ஜானகி என் குழந்தை உயிரோட கொடுத்துட்டு போனேன். வந்து பார்த்தாங்க செத்து கிடக்குது.
ஐயோ
ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க.
ஏண்டா கொம்பை மூக்கா? அவன் பேசிக்கிட்டே இருக்கிறான், பொம்பளை பேச வந்து கம்முன்னு தான் இருக்கிறான். நான் பேர் தானே சொன்னேன், வேற ஏதாவது சொன்னா?
நீ சொல்லுதப்பா.
ஆ, நான் சொல்றேன். ஐயா, என் பேர் பிரகாஷ்மதி, என் மனைவி தாரா,
ஐயர். சீக்கிரமா சொல்லு.
ஐயோ
வீட்டு வேலைக்காரி ஜானகி.
வீட்டு வேலை செய்ய வந்தது ஜானகி.
அம்மா அம்மா தாரா, நீ கொஞ்ச நேரம் இரு.
ஆமா, நம்ம ஆத்துல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். ஒரு குறைபாடு சந்தோஷமா இருந்தோம். ஆனா இந்த தினத்துல குழந்தை பாத்துக்கிட்டியம்மா, நான் குழந்தைக்கு தண்ணி எடுத்து வர போய் போயிட்டு வரேன்னு சொன்னேன். தண்ணி எடுத்து வந்து பார்த்தாக்க குழந்தை உயிரை கொடுத்துட்டு போன செத்து கிடக்குது. ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க.
நாராயணா.
ஏய்,
அம்மா ஜானகி, உன்னுடைய வாக்குமூலம் என்ன தெரிவிக்கிறாய்?
ஐயா
அப்ப ஆம்பளை கேட்க மாட்டேன்.
ஆம்பளை சொன்னாதானே கேட்கறதுக்கு.
ஆம்பளை சொல்லிட்டு இருக்குள்ளே பொம்பளை குறுக்க புரிந்து நீ வாயை பொழந்துக்கிட்டு பாக்குறீங்க. ஐயா, என் பேர் பிரகாஷ்மதி, என் மனைவி தாரா, வீட்டு வேலைக்காரி ஜானகி.
ஐயர்.
குழந்தைய இவன் இடத்துல கொடுத்துட்டு
குழந்தை உயிரை கொடுத்துட்டு போனோம். போயிட்டு வந்து பார்த்தா இறந்து கிடக்குது.
நீ குறுக்க பேசினா முதல்ல இருந்தே வருவான்.
ஆமா, முதல்ல இருந்து தான் வருவேன். ஆறு மணி கிளம்பி போயிடும் அப்புறம். ஆமா, ம், சரி சொல்லு.
அம்மா ஜானகி, உன்னுடைய வாக்குமூலம் என்ன தெரிவிக்கிறாய்?
ஐயா, அவங்க வீட்டுல பணிவிட வேலை செய்ய அம்மன் குழந்தையை கொடுத்து விட்டு ஜலம் திரட்ட சென்றது.
ஆ ஆ
குழந்தையை தாளாட்டி உறங்க வைத்தேன். நானும் குழந்தையோடு உறங்கி விட்டேன். அம்மன் ஜலம் எடுத்து வந்து கொண்டு வந்து வைத்து விட்டு குழந்தை கொடு என்று கேட்கும்போது என் மடி மீது குழந்தை இறந்து கிடக்கிறது.
ஆ, இத கேளுங்க, யார்ட்டையாவது கேளுங்க.
நான் ஒரு பிள்ளையை பெற்றவதான், ஆனா இந்த குழந்தையை நான் கொல்லவில்லை.
ஐயா, கைத்து முடிச்சு வச்சிருக்கிறான்.
அப்புறம் எப்படிதான் இறந்துருக்கும்?
கொலைக்காரி என்ற பட்டத்தை சுமத்தி என்னை இங்க நிற்க வைத்திருக்கிறார்.
உன்னிடத்தில் கொடுக்கும் போது உயிரோடு தானே இருந்தது.
ஆமா, அது எப்படி இறந்தது என்று தெரியவில்லை.
ஆ
வயிற்று பக்கம் இருக்கிற மூஞ்சி இப்படி திரும்பி சூத்து பக்கம் வச்சிருக்கிறான்.
இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க.
அப்பா மதிக மந்திரி, நல்லா திருப்பி சொல்ல. மதிக மந்திரி, இது ஏதோ குதர்க்கம்
ஐயா,
ஆனா குதிரைக்குள்ள ஒரு கூதி இல்ல
இருக்கிறது.
ஏய்
சொல்லியாங்க.
இங்க எங்களுக்கு டைம் ஆகுதுன்னா
துவைக்க மூவரையும் பாதாள சிறையில் அடிங்க.
டேய் உள்ள போங்க, உள்ள போங்க, பாதாள சிறைக்கு போங்க,
எங்க எங்க எங்க
பாதாள சிறைக்கு போடு.
பாதாள சிறைக்கு போ, போ உள்ளற.
இந்த ஐயரு பொண்டாட்டி சும்மா சும்மா வரான்.
வேலை பிள்ளையாரோடு விளையாட சென்று வாரும்.
எடுத்தடி வைப்போம் என்றார். எனக்கு இரு தொடையோ நோகுதடி. பார்த்தடி வைப்போம் என்றார். எனக்கு பக்கம் முன்னா நோகுதடி. சுவாமி, வெகு தொலைவாக நடந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
ஓயா உண்மைதான்.
எனக்கு திடீர்னு தலைமயமாக இருக்கு, தண்ணி வேணுங்க. ஒரு சொம்பு தண்ணி வாங்கிட்டு வந்து கூட.
தண்ணி தானே எங்கேயாவது நான் வாங்கி வந்து விடுறேன்.
ஆ, அம்மா இடத்துல ஜான் ஆ இவதே பிராந்தி.
பிராண்டுக்கு இங்கே உக்காந்துரு, நான் போய் தண்ணி ஒரு சொம்மாவது முழுன்னு வரேன்.
ஆ சரிங்க.
தலைவர்கிட்ட போய் முழுவாங்க தான் நேற்று
தம்பி,
ஆலமரத்தாலே படுக்க சொல்லு.
ஆ
ஆ நல்லா நல்லா வாட்டமா
ஏய் வேலை
ஆ
படுத்துரு.
பிள்ளைகளா, அழகான ஆழ விருட்சம் இருக்கிறது.
ஆ ஆமா ஆமா,
நம் கரத்திலே அம்பு இருக்கிறது. அம்பு எழுதி விளையாட வேண்டும்.
ரைட்டுப்பா.
ஆளிலே குறி வைத்து மேலே அம்பை அந்த காலம் கொத்தி கொண்டாதே.
ஐயோ,
ஏய் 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 வேலை பிள்ளைகளா, நான் விட்ட அம்பாகப்பட்டது ஆளிலே தொத்தி
தம்பி
டேய்
கொண்டது.
ஆ ஆ ஐயோ ஆ
அதனால் தலை துவங்கி நிழலை தருகிறது, வழி போகாக இருக்கிறது. யார் மேலாவது அம்பாகப்பட்டது பற்றி விட்டால் என் மீது பஞ்சமா பாதம் வந்து நேர்ந்து விடும்.
சரி, ஆ
எப்போது என்னுடைய அம்பு கீழே விழுகிறதோ நான் எடுத்துக்கொண்டு வருகிறேன், நீங்க செல்லுங்கள்.
அம்பு கீழே கிடக்கு. ஆ
ஏ கொலகார பாவி,
எங்க போடுற?
டேய் ஏய், அந்த அம்பு அது போனா போகட்டும்.
ஏ கொலகாரா,
என் குடிசையில் நிறைய அம்பு வச்சுக்கிறேன், படம் எடுத்துறேன், இது போனா போட்டுண்டா.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு எப்பொழுது அந்த அம்பு கீழே விழுகிறதோ நான் எடுத்து வருகிறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ ஆ ரைட்டு, போ, உன்னோட இஷ்டம்.
எந்த காலம் இருந்து அம்மனி எடுக்க போறேன்.
நான் நேர்ந்து வரணும்.
ஆ நான் வந்துக்கிட்டே இருந்தேன். குளிக்கிறதுக்கு என் பொண்டாட்டியே வயசுன்னு வந்தேன்.
சொல்லு, நீதான் வந்து கேட்கணும்.
அப்பேற்பட்ட உன் பானம் போட்டு கொண்டுட்டாங்க பாரு.
ஐயா நாராயணா கோவிந்தா, நான் கொல்லவில்லை.
அப்படி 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 டேய் டேய், உங்களுக்கு என்ன பிரச்சனை? வாடாங்க, வாடா. டேய் டேய் வாடா.
யாரப்பா என்ன நடந்தது?
மகாராஜா, இந்த கேஸை விசாரிங்க.
ஆ விசாரிங்க.
யாரப்பா என்ன நடந்தது?
என் பிள்ளைய இந்த பையன் கொண்டுட்டேன் பானம் போட்டு.
ஏங்க, இவங்க பொண்டாட்டி ஆலமரத்துக்கு படுத்திருந்தா இந்த பையன் கொண்டுட்டா கொண்டான்னு அடிச்சுக்கிறாரு.
ஆ, அது எதுக்காக சாட்சி உண்டா?
ஆ இது
ஆ சாட்சி இல்லை,
ஆலமரம் தான் இருக்குது.
ஐயா
ஆழமா இருந்தா அதான் சாட்சி சொல்லும்.
ஆ, அப்படியா?
ஆமா
பா, பார்த்தா இளவரசன் போல் தோற்றம்.
ஆமா
உன்னுடைய வாக்குமூலம் என்ன தெரிவிக்கிறாய்?
ஐயா, எங்கள் நாடோ திருவளர் அயோத்தியாபுரி.
ஆ ஆ
சரி
தந்தை கிருபாஞ்சன மன்னன், தாய் சத்தியஜானகி.
ஆ
சரி
விதிவசத்தால் தாய் தந்தையை பிரிந்து வேலை பிள்ளைகளோடு அம்பு எழுதி விளையாடி கொண்டிருந்தேன்.
பிரிந்து
சரி
ஆழ விருட்சகத்திலே என் அம்பாகப்பட்டது ஆளிலே தொத்திக் கொண்டது.
தொத்திக் கொண்டது.
ஆமா
ஆனால் வழிப்போக்காக இருக்கிறது, தலத்தோங்கி நிழலை தருகிறது.
ஆ ஆ
யாராவது நிழலில் வந்து அமர்ந்தாரானால், அதாவது அம்பாகப்பட்டது அவங்க மீது பட்டு விட்டால்
ஆமா
ஆ
என் மீது பஞ்சமா பாதகம் வந்து நேர்ந்து விடும் என்று எப்போது அம்பு விழுவிடும் என்று காத்துக் கொண்டிருந்தேன்.
என்று காத்து கொண்டிருந்தீர்.
அந்த சமயத்தில் ஐராகப்பட்டவர் மனைவி அவரை அமர வைத்துட்டு சென்றார்.
ஆ
ஆமா
காட்சியின் அசைவால் அம்பு விழுந்த அந்த அம்மன் மேல் பட்டு விட்டது.
ஆ ஆ அப்படியா?
அம்பு என்னுடையதான், கொலை நான் செய்யவில்லை.
பாத்தீங்களா நீ எங்க?
அம்பு அவனுக்கு தான், கொலை நான் பண்ணலங்க.
பா பானுவாயிர,
வாங்க ஐயர் கூப்பிடு.
அதாவது அதாவது தெய்வாநிதியாக நடந்தது.
யார் வந்து கொண்டிருப்பா? ஆஹா, தெய்வ நீதியா?
ஆமா, அதனால் இதுக்கு சாட்சி உண்டா?
ஆஹா, ஆ இல்ல
தண்டபாணி அண்ணோ,
சாட்சி யாரும் இல்லைங்க.
சாட்சி இல்லையா?
இல்ல.
அப்போனா போன நேரத்துல தூக்கு, சீக்கிரமா தூக்கிட்டு போ.
அண்ணோ,
ஏ விச்சாயி,
தண்டபாணி அண்ணோ,
தம்பி,
அது ரெண்டு மூணு பேர் வருதா சேர்த்து
ஏய், வாங்க பிடிச்சியா.
அப்பதான் தோசை தீர சுத்துவா.
கரகம் கையா, கரகம் கையா, சுத்தி வா.
கரகத்தை சுத்துவா.
கரகம் கரகம்
இழுத்துட்டு போடா உள்ள.
சும்மா எப்போ
பா மைய மந்திரி, சிறையில் அடைக்கப்பட்ட மூவரையும் சொன்னா சபைக்கு
ஆ, சிறையில் இருக்க மூணு பேர் வாங்கப்பா. ஐயா, சிறை சிறையில.
ஐயா என்னங்க தீர்ப்பு இதுக்கு?
அவரு ராத்திரி பூரா யோசனை பண்ணிருப்பாரு.
தீர்ப்பு நல்லா தீர்ப்பாங்க.
கரெக்டா அவதான் கொலைக்காரன்னு நமக்கு தீர்ப்பு சொல்ல போறாரு.
ஆ கரெக்ட்.
அருமை.
அம்மா ஜானகி, உன்னை நிரபராதி என்று தீர்ப்பளிக்கிறேன்.
ஐயா, நிரபராதி என்று நீங்கள் தீர்ப்பளிக்க வேண்டும் என்றால்
அரசர் இருந்த சபையிலே யாராயிலும் ஒரு ஆடவன் கரம் பிடித்து சபையை ஒரு சுத்தி சுத்தி வந்தால் உன்னை நிரபராதி என்று தீர்ப்பளிக்கிறேன்.
ஐயா, இது என்ன அநியாயம்? பத்து பேர் அறிய பச்சை பந்தலிலே கொட்டு மோளத்தோடு கிழக்கு முகமாக அமர்த்தி ஹோமகுண்டத்தின் முன்பாக என் கழுத்திலே தொட்டு தாலி கட்டிய என் நீதிமானை தவிர மாத்தான் கரத்தை நான் பிடிக்க மாட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, தவிர
இந்த கொலையை நானே கொன்றதாக ஏற்றுக்கொள்கிறேன். நீங்க எந்த தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கேன்.
பாரியா அம்மா
ஆனா என் புருஷனை விட அடுத்தவன் கையை பிடிக்கிறாள் நான் இல்லை.
ஐயோ ஆமாண்டி, ஒருத்தங்கிட்டே படுத்துரு.
எவ்வளவு தைரியம் பாரு.
ஆமா,
நாலு பேருக்கு படுத்தா தான் ருசி தெரியும்.
ஒன்னாண்டு அது மாதிரி போனாதானே.
ஒருத்தங்கிட்டே படுத்துருந்தா போர் அடிக்கும்.
அம்மா ஜானகி, எப்படி என்றால் நீ ஒரு தூரமாகிற.
அட ஒருத்தங்கிட்டே படுத்து.
அம்மா தாரா,
போர்
ஜானகி தகுந்த தண்டனை அளிக்கின்றேன்.
ஆமா,
உனக்கு நிரபராதி என்று தீர்ப்பளிக்கிறேன்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
அரசர் இருந்த சபையிலே யாராயில் ஒரு ஆடவனை கரம் பிடித்து சபையை ஒரு சுத்தி சுத்தி வந்தால் உன்னை நிரபராதி என்று தீர்ப்பளிக்கிறேன்.
சபையிலே நம்மள என்ன ஏதோ சொல்ல போறாரு நினைச்சேன். இதுதான் என் கை வந்த கையாச்சே.
ஆஹ் அதுதான்.
எம்மா
ஐயோ, ராத்திரில உழுவணும்.
எம்மா ஆம்பளை வேணும், நான் கூட்டிட்டு வரேன். இங்க வாடா, சண்டை இங்க வா. பாருங்க, ஒரு ஆளாவது ஏதாவது கூட்டு ஆளா இருக்குதா?
எப்படி?
இன்னும் அம்மா பேர் கூட்டு வரணும். லட்சுவாடியில இருக்கிற ஆம்பளை பூரா பத்து மணிக்கு பாரு, அம்மா மேல கூட்டு வரேன்.
அப்படி அடி பாவி சண்டாளி துன்மார்க்கி, ஆஹா இவன் மோசக்காரி அழித்துக் கொண்டேனே, ஆஹா இவன் மோசக்காரி அழித்துக் கொண்டேனே, மோசம் தெரிந்து கொண்டேனே, பாவி சண்டாளி துன்மார்க்கி, சொல்லாமல் நம்ம கருத சத்தியம் திரும்பி செய்தாலே படுத்திருந்தாலே படு துரோகி, இவளை என்ன செய்யணும்?
திரும்ப மாத்தி சொல்லுங்க, திரும்ப மாத்தி சொல்லுங்க.
பொல்லாத இவளை சவுக்கால் அடித்து புரிந்தாங்க.
அடித்து பலத்த முழக்கங்கள். அப்பா பதிவு மந்திரி, அடிக்கிற அடியில உத்தரமாக பண்றது வாயில் வர வேண்டும், உண்மையை வாங்க வேண்டும்.
ஆம்பளையா இருக்க
கணவன் இருக்க வேறொருவர் கரம் பிடித்தாலே பலிதம் என்றாரே. கணவன் இருக்க மாட்டானுடைய கரம் பிடித்து
ஐயோ, உங்க அம்மா புருஷன் எங்க இருக்காங்களோ தெரியாது.
இருக்கிறாளே, இந்த ஜானகியுடைய புருஷன் எங்கேயோ இருக்கிறார். நான் மாட்டானுடைய கரம் பிடிக்க பிடிக்க மாட்டேன் என்று தெரிகிறார்.
பிடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆ
கணவன் இருக்கும் போது வேறொரு கணவன் கரம் பிடித்து இழுத்தாளவா, இவள் தான் மோசக்காரி. அடிக்கிற அடியில உத்தரமாக பட்டது வாயில் பிறக்க வேண்டும்.
போடுங்கடா ஐயரை கூப்பிடு முன்ன.
முதல்ல ஐயரை விசாரிங்க.
மதியம் மந்திரி முதல்ல ஐயரை பாரு, ஐயரை பாரு.
ஏ ஐயா, அதிகபத்திர ஐயா, ஏங்க என்னங்க?
ரெண்டு டைமே மார்க்கமா விடு.
ஆ வருமானம் உண்டு.
புள்ள யாரு கொண்டது?
ஐயா, நீதான் மதியுக மந்திரியா?
மதியம் மந்திரி. அதாவது இந்த குழந்தை கொன்றது யாரு?
ஐயா,
நீ எங்க போன?
குழந்தைய அந்த வீட்டு வேலைக்காரர்கிட்ட கொடுத்துட்டு என்னுடைய மனைவியாக தாராகப்பட்ட ஜலம் இருக்க சென்று விட்டார்.
நல்லா சாப்பிடுவோம், நல்லா சாப்பிடு. நாக்குல போய் புல்லு நல்லா மாடு திக்கிற புல்லு மாட்டுற மாதிரி மாட்டு
நாக்குல எங்கடே போய் பூல் பண்றது? நாக்கு வந்து பரட்டிக்கிச்சு சொல்லு.
பல்லுல போய் நாக்கு மாட்டுது.
வாய் மூடி.
அதன் பிறகு என்ன நடந்தது?
ஜலம் இருக்க சென்று விட்டால் என் மனைவியாக தாரா.
தாரா
நான் வாயற்படியில உறங்கிக் கொண்டிருந்தேன். பாதி நேரத்துல கீச் அப்படின்னு சத்தம் கேட்டது.
சென்று பார்க்க வேண்டியதானே?
சத்தம் கேட்டது.
கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டேன்.
ஏன் போய் பார்க்கல?
உள்ளார போய் பார்க்கல,
ஏன் போய் பார்க்கல?
ஏன் பார்க்கல?
திரும்ப வந்து பார்த்தா குழந்தைய கொண்டு வச்சது.
ஏன் பாக்குற? ஒரு குழந்தை கத்துது, கீச்சல் கத்துதுல, இது யாரு கொண்டிருப்பா?
பயம் பயம்.
அது பார்க்கணும் இல்ல, பயம் இல்ல.
பயம் பயம்
போடு
இது இருந்து நீ செய்யாதுன்னா
பயம்.
ஆளடியா அடிங்க.
ஐயோ ஐயோ, நம்மளுக்கு தாங்காது ஐயா. நான் எப்பயுமே கொடுத்துதாங்க பழக்கம், நான் வாங்கி பழக்கம்.
டைம் டைம் டைம்
ஐயோ ஐயோ, அப்பா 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 அப்பா. அது என் மனைவி இருக்கிறா பாரு.
டைம்.
தாரா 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 தாரா, உண்மை சொல்லி விடுறி.
ஏன் அந்த குரங்கு
இல்லைன்னா அவன் சூக்காலே வந்து விடுவான்.
ஏன் நாமல எத்தனை நேரம் கை காலை போட்டு படுத்துறது அந்த மனுஷனுக்கு என்ன வலிக்குது? நான் பத்து மாசம் சுமந்து ஆமா சுக்குதுன்னு முக்கி பார்த்தவன். எனக்கு என்ன வலிக்கும் உடம்பு?
இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் சுக்கு துண்ணு முக்கி பார்த்தா சுக்கு துண்ணு முக்கி பார்த்தான்னு சொல்றேன். நான் ஒரு கிலோ சுக்கு தானே வாங்கிட்டு வர சொன்னேன். தின்னு விட்டு நம்ம முக்கி பாப்போமே, புள்ள வர சொல்லி நம்ம வராது, வராதா?
வந்தா ஃப்ரீதான் வரும். ஏண்டா அந்த புள்ளை,
இல்ல இல்ல, ஐயோ, அது பாரு, அது பாரு, வரா பாரு.
இந்த குழந்தை குழந்தைய இறந்தது காரணம் யாரு? கொன்னது யாரு?
ஐயா, உயிரோட கொடுத்துட்டு போன குழந்தை இறந்து கிடக்குது. இப்ப எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு மாத்தி மாத்தி பேசுறாங்க. இதுக்கு உண்மையான தீர்ப்பு சொல்லுங்கன்னா மகாராஜா உங்ககிட்ட ஏதோ ஒரு வேலை வச்சுக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்களோ அது எனக்கு பேசுறமா இருக்குது.
நீ தகுந்த பதில் சொல்லலாம்.
கொலை செஞ்சவன் ஜானிக்கு தான் ஐயா.
உண்மையை சொல்லு. உண்மையை சொன்னா விட்டுடுவான்.
உண்மையை சொல்ற ஜாதி தான் நானு.
தண்டனை குறைவு.
இந்த அவனாட்டம் ஆத்துல கட்டி சித்திர பாடுற ஜாதி நான் கிடையாது.
கிடையாது.
யார வந்து எங்க கொண்டு போயிட்டாங்க?
அப்ப அந்த குழந்தை நீ கொல்லலாம்.
காசுமாலை காசுமாலை சாகர.
பேய் இல்ல பேயும் காய் இல்ல காய், அப்பேற்பட்ட பத்தினிடா.
ஐயோ, பத்தினி தரத்த
நான் போய் சொல்ல மாட்டேன்.
நீயா நீயா சொல்லு.
நேத்து தானே பார்த்த ரத்துவாரிக்காரன்.
அவருக்கு
அவுத்து விட்டாடி, அவுத்து விட்டாடி, அவுத்து விட்டாடி.
ஏண்டா அண்ணாமலை, இது அம்மா இரு அம்மா அடி வாங்கின சூத்து இவன் அடிலாம் நான் வாங்கல.
வா, கண்டிப்பா. எல்லாம் பாதி பாதி ஒரு ஐம்பது வருஷமா.
மரியாதையா இந்த குழந்தை கொன்னது நான் தான்.
நாளைக்கு தான் ஐயா கொண்டுட்டான்.
அடில
ஐயா நேரம்
ஐயா ஐயா ஐயா, அவுத்து விட்டாடி, அவுத்து விட்டாடி, அவுத்து விட்டாடி, சரி, அவுத்து விட்டாடி,
ஏ ஏ ஏ சரி இதை என்ன பண்ண போறானுவ?
அவுத்து விட்டாடி.
உருடா உருடா
ஆ ஆ
அதனால தகுந்த பதில் சொல்லாமல் இந்த குழந்தை கொண்டது யாருன்னா
இல்ல அவகிட்ட கொடு.
ஏண்டா வீரர்கள் ஒரு பசங்க பழக்கடை வச்சிருக்கிறாங்களா, மணி அண்ணன் எடுத்து கொடுத்த போல இங்கே கத்தி கத்தி ஆகி பிடிக்கலாட்டு நான் வேற வேற கூட மாத்தாத வந்துட்டேன்.
அதேதான். ஆமா,
மணி வேற மாயாக்கிக்கிட்டே இருக்கிற.
இப்போ உன் சூத்துக்கு ஒரு பிள்ளை கொண்டு மட்டும் உண்மையை சொல்லி போடுறேன்.
பிள்ளைய அவன இரு இரு அவனே கடோர் கதநாட்டம் வந்துட்டு அசந்து போய் போட்டான். என் பேர் பட்ட குதிரை ஏறவனத்துல ஆட்டம் போடுது, நொல்ல குதிரை கொள்ளு கழுவுது.
அதேதான். ஆமா, அந்த கதை தான், அந்த கதை தான்.
இது எந்த விதத்துல நாயம்?
போடுறான் போடுறா.
நல்லா ஸ்ட்ராங்கான இல்ல.
சாக சூத்தடி வளர்த்து காட்டுண்டா.
ஆஹா ஆஹா ஆ, அது வரைக்காது, அது காப்பு கட்டுது, அது வைரம் வாங்கி வச்சுனா போடா,
இது பாரு அடிக்கிறத சூத்துல இருக்கா அவன் தெம்புக்கு உயரத்துக்கு காலுக்கு தான் போகும். ஐயா தப்பா பையன் வர கை அடி வாங்குறது.
வைரம் வாங்கி வச்சுனா போடா.
நான் ஆறு பேர் எனக்கு சொல்றேன், சாப்பாடு போட்ட ஊசி கேட்டு பாருங்க அம்மா இட்டு சாப்பிடு.
ஏய் இரு சுத்தமலை கோமட்டு வச்சா போடுவ சண்டிக்க. போய் நீ அப்படி நிறுத்தி காட்டுறா. நல்லா ஸ்ட்ராங்கா ஒத்துக்கல ஒத்துக்கல சேவடி அப்படின்டா.
ஆ பாரு பாரு, வயிறு ஏறி அடிக்கிறான்.
இல்ல இல்ல இந்த நாடகத்துல தான் சின்னசாலை பக்கத்துல பாண்டி குப்பத்துல ரெண்டு மூணு பேர் ஏரியா காலை நோண்டி ஆகிட்டீங்களே, என் லைஃபே பாதி போச்சு.
ஆ உன் சேலை ஒரு குட்டி தான் அடிக்கணும்.
இது என்ன பண்ண போறான்? சரி உரி விட்டு
ஏய் சட்டு சட்டு
போட்டுக்கிறாடா.
சொல்லு சொல்றியா சொல்லு.
ஏய்
அங்கே
நான் அந்த ஐயா போனேன்.
ஆ ஓகேதானே ஓகேடா.
உங்க ரெண்டு பேத்துக்குமே அடிக்க தெரியலடா தம்பி.
யா
பொம்பளை அடிச்சா குத்துனாலும் நாலு குத்து நேரமா குத்தணும், ஏத்துனாலும் கள்ளக்குறிச்சியில போய் சஞ்சு ஆஸ்பத்திரியில ஒரு நாலு குளுக்கோஸ் பாட்டில் ஏத்தணும்.
நான் நல்லா குத்துவேன்.
நான் நீங்க அடிச்சு அடிக்கலாம் ஒரு கொட்டி கிடந்து பார்த்து போறீங்கடாப்பா.
பாருடா அவன் ஆயிரம் கோட்டி
அதாவது ஒரு பெண்ணானவள், அது பிராமண பெண்ணானவள், தான் பெற்ற பிள்ளையை தானே கொன்று பழியை மற்றொரு பெண் மேல சுமத்தினாள். அவளுக்கு என்ன தண்டனை தரலாம்?
சிசுவதை செய்த சண்டால பாவியை உயிரோடு விடக்கூடாது. இவரை பார்த்து மற்ற பெண்களும் அதே தொழிலை செய்வார்கள். இவருக்கு கடுமையான தண்டனை.
ஆ.
அவர் சிறை சரி வெட்டலாம்.
அப்படி என்றால் ஆரண்யமாக வனத்துக்கு சென்று தாராளுடைய சிரசை கொய்து போட்டு வா.
திருப்பி என்றவை அடிமையாய் கொண்ட கொலை என்பது பஞ்சமாபாதகம்.
ஆ
அந்த தொழிலை நான் செய்ய மாட்டேன்.
ஆஹா
அந்த பெண்ணுடைய சிரசுக்கு பதிலாக என் சிரசு கொடுத்தாலும் கொடுப்பேனே ஒழிய அந்த பொண்ணை நான் கொல்ல மாட்டேன்.
ஆ ஆ அடும சாசனம் எழுதி கொடுக்கும் போது இட்ட வேலையெல்லாம் தட்டாமல் செய்வேன் என்று சொன்னாய் அல்லவா?
உண்மைதான்.
சொல்ல வேலை செய்யப்பா.
கொலை செய்ய முடியாது, என் சிரசை கொடுக்கிறேன்.
ஆஹா. அப்பா பதிவு மந்திரி, அதாவது ஆயிரம் கொலையாளிக்கு அதிகாரி ஆகிய மந்தம் அளித்து
ஆ வரும் வரும் அதோ வந்தா பாவம்.
முக்கியமான கட்டம் தான்.